சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் வீட்டை சுற்றிலும் காலி இடம் இருக்க வேண்டும். காலியாக இருக்கும் இடங்களில் மண்ணிலோ அல்லது தொட்டிகளிலோ வீட்டு தோட்டம் அமைப்பது இயற்கையை நேசிப்பது மட்டுமல்ல, நம்மை நாமே நேசிப்பதும் கூட. வீட்டு தோட்டத்தை பொறுத்தவரையில் அதிக பயன் தரக்கூடிய காய், கீரை வகைகள், வாசனை மலர்கள், அழகு மலர்கள், வீட்டு மூலிகைகள் எல்லாம் இடம்பெற வேண்டும். அந்த வகையில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன வைத்திருக்கிறோம் என்று பார்க்கலாம் வாங்க. முதலில் பார்ப்பது முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் 20 ஆண்டுகளாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ளது. வருடம் முழுவதும் இதில் முருங்கைக்காய் இருக்கும். எங்கள் வீட்டு சமையலுக்கு எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள முருங்கைக்காய் தான். அதே போல வாரத்தில் 3 நாட்கள் முருங்கை கீரை சமையலுக்கு எடுத்துக்கொள்வோம். எங்கள் தெருவில் உள்ள யார் வேண்டுமானாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே குரங்குகளின் தொல்லை அதிகமாக இருக்கிறது. முடிந்த அளவு குரங்குகள் நாசம் செய்துவிடும். அதற்கு பிறகும் கூட எங்களுக்கு தேவையான காய், கீரை கிடைக்கிறது. முருங்கை மரம் வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடாது என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. எங்கள் வீட்டு தோட்டத்தில் தோட்டத்து கதவை திறந்தவுடன் பார்க்கும்படியாக முருங்கை மரம் இல்லை, ஓரமாக இருக்கிறது. தோட்டத்து கதவு திறந்தவுடன் மாதுளை, சீத்தா மரம், மருதாணி, துளசி மாடம் ஆகியவைதான் கண்ணில் படும்படியாக உள்ளது. முருங்கை மரத்தை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சீசனில் கம்பளி பூச்சி அதிகமாக வரும். அந்த நேரத்தில் நாங்கள் முருங்கை மரத்தினை முழுவதுமாக கழித்து விடுவோம். மீண்டும் துளிர் வர ஒரு மாதம் ஆகலாம். அந்த ஒரு மாதம் மட்டும் முருங்கைக்கீரை இருக்காது. முருங்கை காயை பொறுத்தவரையில் 3வது மாதத்தில் இருந்து கிடைக்கும். அடுத்து நாம் பார்ப்பது சீத்தா மரம். இதுவும் 20 ஆண்டுகளாக இருக்கிறது. வருடம் முழுவதும் காய் இருக்கும். மாதத்திற்கு 30 காய்க்கு குறையாமல் இருக்கும். ஆனால் இதுவரையில் நாங்கள் ஒரு சீத்தாப்பழம் கூட தோட்டத்திலிருந்து சாப்பிட்டது கிடையாது. காய் முற்றுவதற்கு முன்பே குரங்குகள் நாசம் செய்துவிடும். சீத்தாப்பழம் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. அதிக சத்துக்கள் நிறைந்த பழம். மருத்துவ குணம் அதிகம் நிறைந்தது. ஒரு கிலோ 100 ரூபாய் விற்கிறது. அதிக விலையுள்ள பழம். தோட்டத்தில் காய் இருந்தும் எங்களுக்கு பலன் இல்லை.
குரங்குக்கும் பலன் இல்லை. ஏனென்றால் விளையும் முன்பே பறித்து வீணாக்கி விடுகிறது. பலன் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் கூட சீத்தாப்பழ பூவும் சீத்தாப்பழமும் மரத்தில் பார்க்க அழகாக இருக்கும். கண்ணுக்கும் மனதிற்கும் குளிர்ச்சி. எனவே அப்படியே இருக்கட்டும் என்று எங்களை நாங்களே தேற்றிக் கொள்கிறோம். மூன்றாவதாக பார்க்க இருப்பது மாதுளை மரம். இந்த மரமும் 20 ஆண்டுகளாக இருக்கிறது. மாதுளை மரம் வருடத்திற்கு முழுவதும் காய்க்கிறது. மாதத்திற்கு 20 காய்க்கு குறையாமல் காய்க்கும். ஏற்கனவே சீத்தா மரத்திற்கு சொன்ன மாதிரி குரங்குகளின் தொல்லையால் எங்களுக்கு ஒரு மாதுளம் பழம் கூட கிடைப்பதில்லை. பழங்களிலேயே அதிக சத்துக்கள் நிறைந்ததும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளதும் மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்ததும் மாதுளம் பழம்தான். மாதுளம்பழம் வெளித்தோற்றத்திற்கும் அழகாக இருக்கும். மாதுளம்பழத்தை உரிக்கும் போது கிடைக்கும் மாதுளை முத்துக்களும் அழகாக இருக்கும். ஓர் ஆயிரம் பழங்களை உள்ளே அடக்கியது ஒரு மாதுளம்பழம். ஆம், ஒவ்வொரு முத்தும் ஒரு பழம்தான், ஒவ்வொரு முத்தும் ஒரு விதைதான். இவ்வளவு அற்புதமான பழங்கள் இருந்தும் கூட குரங்கு தொல்லையால் எங்களுக்கு ஒரு பழங்கூட கிடைக்காது. பூவிலே பிஞ்சிலே அனைத்து பழங்களையும் நாசம் செய்து விடுகின்றன குரங்குகள். நான்காவதாக பார்க்க இருப்பது மருதாணி. இந்த மரமும் நீண்ட நாட்களாக இருக்கிறது. மருதாணி மரத்தினை குரங்குகள் நாசம் செய்வதில்லை. மருதாணி இலை மிகவும் குளிர்ச்சியானது. எத்தனையோ வகை வகையான நெயில் பாலிஷ் வண்ணங்கள் இருந்தாலும் கூட மருதாணிக்கு உள்ள மவுசே தனிதான். மருதாணி போட்டால் நகத்திற்கு கிடைக்கும் அழகே அழகுதான். பண்டிகை காலங்களில் வீட்டில் உள்ள பெண்கள் அனைவரும் மருதாணி போட்டுக்கொள்வது ஒரு சிறந்த மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். மருதாணி சூட்டை குறைக்கும், கையினை அழகுபடுத்தும், நகம் தோல் சம்பந்தமான கிருமிகளை எதிர்த்து போராடும். தொடர்ந்து மருதாணி இலையில் கைக்கு அழகு செய்பவர்களுக்கு உடல் உஷ்ணம் தொடர்பான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. மருதாணி இலை மற்றும் காய் பல்வேறு மருத்துவங்களுக்கு பயன்படுகிறது. ஐந்தாவதாக எலுமிச்சை. கனிகளிலே ராஜகனி என்று அழைக்கப்படுவது எலுமிச்சம் பழம்தான். மரியாதை நிமித்தமாக நாம் பார்க்க போகும் மனிதர்களுக்கு எத்தனையோ பழங்கள் கொடுத்து பார்த்தாலும் கூட எலுமிச்சம் பழத்திற்கு உள்ள மரியாதை வேறு பழங்களுக்கு கிடையாது. எலுமிச்சம்பழத்தின் நிறம் தங்கத்தின் நிறம். அதன் வாசனைக்கு ஈடாக வேறு எதையும் ஒப்பிட முடியாது. அதே போல கைக்குள் வைத்திருப்பதற்கு அடக்கமான சின்ன உருண்டை வடிவம்.
பழம் என்று சொன்னாலும் அப்படியே சாப்பிட முடியாத ஒரு பழம் எலுமிச்சம்பழம்தான். இந்த மரம் வீட்டில் இருப்பது வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தினை கொடுக்கும். எலுமிச்சம்பழம் ஜூஸுக்கு இணையான சுவை வாசனை வேறு எந்த ஜூஸிலும் இல்லை. அஜீரண கோளாறு, தலை சுற்றல், திடீர் மயக்கம் அனைத்திற்கும் சிறந்தது எலுமிச்சம்பழம் ஜூஸ். இந்த மரத்திற்கு குரங்கு தொல்லைகள் கிடையாது. ஆறாவதாக நாம் பார்ப்பது காட்டு நெல்லிக்கனி. முதியோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்று சொல்வது இந்த நெல்லிக்கனியைத்தான். ஔவையார் 1000 ஆண்டுகள் வாழ முடியும் என்று சொல்லி அதியமானுக்கு கொடுத்த நெல்லிக்கனி இதுதான். ஆப்பிளை விட அதிக சத்துக்கள் இந்த நெல்லிக்கனியில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. கசப்பிலும் சர்க்கரைதான் இருக்கிறது என்பதை இந்த கனியினை சாப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நெல்லிக்கனியினை சாப்பிட்டு விட்டு தண்ணீர் குடித்தால் தண்ணீர் இனித்து கொண்டே இருக்கும். அதிக அளவில் மருத்துவ குணம் கொண்ட நெல்லிக்கனி வீட்டு தோட்டத்தில் அவசியம் இருக்க வேண்டும். நெல்லி மரத்தினும் குரங்குகள் தொல்லை அதிகமாக இருக்காது. ஏழாவதாக நாம் பார்க்க போவது சந்தன மரம். சந்தன மரம் வீட்டில் வளர்க்கலாம் என்று தற்போது அரசு அனுமதி வழங்கியுள்ளது. வெட்டி எடுத்து செல்லும்போது மட்டும் உரிய அலுவலர்களிடம் அனுமதி பெற வேண்டும். உலகளவில் அதிக நறுமணம் வீசக்கூடியது சந்தனம். சந்தனம் எடுப்பதற்கு மரம் 25 ஆண்டுகளாவது விளைந்திருக்க வேண்டும். மரத்திற்கு முதிர்வுக்கு ஏற்ப வாசனை தரும். சந்தன மரத்தின் இலைகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஒரு காலத்தில் வீட்டில் வளர்த்தால் கிரிமினல் குற்றமாக கருதப்பட்ட சந்தன மரத்தினை வீட்டில் இப்போது வளர்க்கிறோம் என்று நினைத்தாலே சந்தோஷமாக இருக்கிறது. சந்தன மரத்தின் இலைகள் சிறியதாகவும் கரும் பச்சையாகவும் இருக்கும். பூக்கள் மிக மிக சின்னதாக இருக்கும். அசல் சந்தனம் மற்றும் சந்தன ஆயில் அதிக விலை உடையது. நறுமணப் பொருட்கள் தயாரிக்க சந்தனம் மற்றும் சந்தன ஆயில் பயன்படுகிறது. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதியதாக இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இந்த சேனலில் காணொளி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.